வணக்கம் சார். என்ன சார் ஜோப்பில் கையை விடுறீங்க? ஓஹோ, ஓ, நான் சொன்னபடி நான் பாக்கெட்லேயே ஒரு லோடிங் டோஸ் வச்சுருக்கேன். இந்த லோடிங் டோஸுங்கிறது இது ஒரு பாக்கெட்டில் மாத்திரை இருக்குது. அந்த மாத்திரைகள் உயிர் காக்கும் மாத்திரைகள். 3 விதமான மாத்திரை இருக்குது. அந்த மாத்திரைகள் எல்லாம் சேர்ந்து 40 ரூபாய்க்கு கம்மி தான் விலை. ஒன்று டிஸ்பிரின், இன்னொன்று அட்டார்வாஸ்டாட்டின், இன்னொன்று குளோபிடோக்ரல். இந்த 3 மாத்திரையும் சேர்ந்து 40 ரூபா. உயிர் காக்கும் உத்தமமான மாத்திரைகள். இதுக்கு பேர் லோடிங் டோஸ். ஹார்ட் அட்டாக் வருது, நெஞ்சு வலிக்குது, டாக்டர் போய் பார்க்குறதுக்கு 2 மணி நேரம் ஆகுமில்ல, இந்த மாத்திரை ஜோப்பில் வச்சுருந்தீங்கன்னா சாப்பிட்லாம். யாருக்கு சார் ஹார்ட் அட்டாக் வரும்? Who will get heart attack? Who are all the people who are vulnerable people? Those who smoke, those who have high blood pressure, those people who have diabetes mellitus, those who have high cholesterol. Bad cholesterol அதிகமாக இருந்துன்னு வச்சுக்கோங்க, ஹார்ட் அட்டாக் வரும். சிகரெட் சாப்பிட்டா ஹார்ட் அட்டாக் வரும். சர்க்கரை இருந்தால் ஹார்ட் அட்டாக் வரும். 40 வயசுக்கு மேலே இருக்கிறீங்களா ஹார்ட் அட்டாக் வரும். அதிகமாக மென்டல் டென்ஷன் இருக்கா ஹார்ட் அட்டாக் வரும். 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களா ஹார்ட் அட்டாக் வரும். நெஞ்சு வலி வரும் பொழுது, அது கேஸ் ட்ரபுள் வரும் பொழுது, தலை சுற்றும் போது, வலி கைக்கு போகும்போது டாக்டர் பார்க்கறதுக்கு 2 மணி நேரம், 4 மணி நேரம், 6 மணி நேரம் ஆகும். ஞாயிற்றுக்கிழமை 8 மணிக்கு எங்கே போய் டாக்டர் பார்க்கறது? நீங்கள் ஏதோ பஸ்ஸில் பிரயாணம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு சர்க்கரை வியாதி இருக்குது, நெஞ்சு வலி வருது, ஃப்ளைட்டில் போயிட்டுருக்கிறீங்க, உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குதுன்னு டாக்டர் சொல்கிறார். அப்போது இந்த மாத்திரையை பாக்கெட்டில் வைக்க வேண்டியது தானே. ஏர் ஹோஸ்டஸ் அந்த மாத்திரையை கொடுப்பா, பஸ் கண்டக்டராக மாத்திரையை கொடுப்பா. உங்கள் ஜோப்பில் வைங்க சார். டப்புன்னு எடுத்து ஒரு டம்ளர் தண்ணி குடித்து இந்த லோடிங் டோஸை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 மணி நேரத்துக்கு ஆபத்து கிடையாது. சார் நாங்கள் டாக்டர் இல்லையா, எங்களுக்கு எப்படி ஹார்ட் அட்டாக் வந்துன்னு கண்டுபிடிக்கிறது? அடே, நீ உங்களுக்கு வியாதி இருக்குது, சர்க்கரை வியாதி இருக்குது, பிளட் ப்ரெஷர் இருக்குது, சிகரெட் பிடிக்கிறீங்க, வயசு 40, முன்னையே நெஞ்சுவலி வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்கிறீங்க, உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு பாசிபிலிட்டி 100%. அப்போது அந்த ஹார்ட் அட்டாக் வந்த பின்னால் டாக்டர் போய் தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு 4 மணி நேரம் 6 மணி நேரம் ஆகும். அந்த லோடிங் டோஸுங்கிற மாத்திரையை பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. அந்த பாக்கெட்டில் வச்சுட்டா மாத்திரையை சாப்பிட்டோம்னா வலி குறைஞ்சிரும். டாக்டர்கிட்ட போகிற வரைக்கும் 2 மணி நேரம் உங்களுக்கு போனஸ் பீரியட் கிடைக்குது. அவர் வைத்தியம் பண்ணுறதுக்கு லேட் ஆனாலும் இந்த loading dose will save you. It is a first aid tablet. It will give you time for you to reach a good hospital. And this is life saving tablet. அமெரிக்காவில் இது எல்லாருமே ஜோப்பில் வச்சுருக்காங்க. ஜோப்பில் எப்படி ஐடி கார்டு வச்சுருக்கோம், ஜோப்பில் எப்படி பேனா வச்சுருக்கோம், ஜோப்பில் எப்படி நம்ம ஒரு ஸ்மால் பாக்கெட் டைரி வச்சுருக்கிறோம், ஜோப்பில் எப்படி எப்படி கிரெடிட் கார்டு வச்சுருக்கோம், அது மாதிரி லோடிங் டோஸு ஜோப்பில் வச்சிங்கன்னா உங்களுக்கு உபயோகமாகுதோ இல்லையோ உங்கள் பக்கத்தில் இருக்கிறவருக்கு உபயோகமாகும். நெஞ்சு வலின்னு சொன்னார்னா லோடிங் டோஸ் எடுத்து கொடுத்தீங்கன்னா டம்முன்னு நல்லா போகும், இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். வாழ்த்துக்கள். Loading dose is the subject. Loading dose saves life. Thank you.